நீங்கள் ஒரு அகாடமி உருவாக்குறதா சொன்னீங்க இல்லைங்களா சார்? அதில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்களால் செயல்படுத்த முடிந்ததா?
கண்டிப்பாக நாங்கள் ஸ்கேட்டிங் அகாடமி ஒன்று தொடங்கினோம்.
ம். ம்.
நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே எங்களால் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த விளையாட்டை கொண்டு சேர்க்க அது ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சுது.
ம்.
அதோடு நாங்கள் நின்றுடாமல் அந்த விளையாட்டை கற்றுக்கிட்டாங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க அந்த விளையாட்டு மூலியமாக நிறையா சாதிக்கணும், அவங்க அந்த விளையாட்டு மூலியமாக அடுத்த கட்டத்துக்கு வளரணும்.
ம்.
அப்படின்றதுனால என்ன பண்ணோம், தமிழ்நாடு அளவில் இந்த ஸ்கேட்டிங்கில் ஏரோஸ்கேட்டோபால் என்ற ஒரு புதுவிதமான விளையாட்டுக்கு ஒரு அசோசியேஷன் ஆரம்பித்தோம். இந்த அசோசியேஷன் அப்படின்ற வார்த்தைக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இணைப்பு. எப்போதுமே அந்த இணைப்பு நல்ல விதமாக இருந்ததுன்னா உங்கள் இலக்கு சரியாக இருக்கும், அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். அப்படின்றதுனால எங்களுடைய கோச்சஸ், நான் மற்றும் சில மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு அளவில் இந்த ஏரோஸ்கேட்டோபால் அப்படின்ற ஸ்கேட்டிங் விளையாட்டுக்கு ஒரு அசோசியேஷன் உருவாக்கி திருச்சி மாவட்டத்தை தாண்டி இதை எல்லா மாவட்டத்திலையும் தமிழ்நாடு அளவில் இந்த விளையாட்டை நாங்கள் வந்து இங்கே எப்படி நாங்கள் சொல்லி கொடுத்தோமோ, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காசு வாங்காமல் ஏழை எளிய ஸ்டூடெண்ட்ஸையும் இதில் வந்து பயிற்சி பெற வச்சு இதை தமிழ்நாடு அளவில் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தோம். ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டாங்க. அதோட பெரிய விஷயம், எங்களுடைய எண்ணங்கள் எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் அப்படின்றத நல்ல விதத்தில் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோர்கள் புரிந்து கொண்டு அதற்கான முழு ஒத்துழைப்பையும் அவங்க கொடுத்தாங்க. இதன் விளைவாக என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் 7 தேசிய அளவிலான ஏரோஸ்கேட்டோபால் விளையாட்டு போட்டி நடந்திருக்கு.
ஓகே.
அதில் 6 ஏரோஸ்கேட்டோபால் தேசிய அளவிலான போட்டிகளில் எல்லா வயது பிரிவிலுமே தமிழ்நாடு அணி தேசிய அளவில் முதலிடம் வெற்றி பெற்று அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுமே சாதனையாளர்களாக உருவெடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு பெருமைப்படுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் ஏரோஸ்கேட்டோபால் விளையாட்டில் 73 மாணவர்கள், அதாவது 73 students Cholan world book of record உலக சாதனையாளர் விருது பெற்றிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து நம்ம அசோசியேஷன் ஒரு அடித்தளமாக இருந்தது அப்படின்றத நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
எங்களுக்கும் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது சார். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இது போன்ற சாதனைகளில் இன்னும் உங்களுடைய மனசில் பதிஞ்ச விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி என் கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
மனசில் பதிஞ்ச விஷயங்கள் அப்படின்றது கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு விளையாட்டு போட்டி நாங்கள் நடத்தும் போதும் எங்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் நிறையா கிடைக்கும்.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் லேர்ன் பண்ணுறதை காட்டிலும் அந்த அசோசியேஷன் தலைவராகவும் செயலாளராகவும் பயிற்சியாளர்களாகவும் இந்த அடல்ட்ஸ் நாங்கள் இருக்கிறோம்ல, நாங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் வந்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நிறையா வழிவகை செஞ்சிருக்கு.
ம். ஓகே. எந்த விதத்தில் சார் அது அந்த மாதிரி உங்களை முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நாங்கள் ஒரு சாதாரணமான இடங்களில் வந்து இந்த ஸ்கேட்டிங் பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
அடுத்தது இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் அதை சிறப்பாக கற்றுக்கணும், இன்னும் நிறையா அவங்க சாதிக்கணும். சாதனை அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஏழை எளிய மாணவர்களும் வந்து கற்றுக்கிறாங்க. இப்போ அவங்க இந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டு வின் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு மெடல், ஒரு சர்டிஃபிகேட், ஒரு பரிசு நம்ம கொடுக்குறோம். அதனால அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்றத கேட்டிங்கன்னா, அவங்க இந்த பள்ளி படிப்பை முடித்து ஒரு உயர்கல்விக்கு போகும்போது, ஒரு காலேஜ் ஸ்டடீஸ் போகும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டால அவங்களுக்கு வந்து ஒரு என்ட்ரி கிடைக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு இந்த வெற்றிகள்லாம் வந்து அவங்களுக்கு வழிவகுக்கும்.
ஓகே.
அப்போ அவங்க வந்து இன்னும் சிறப்பாக இந்த விளையாட்டை விளையாடணும், இன்னும் நிறைய சாதனைகள் இந்த விளையாட்டில் அவங்க பெறணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த விளையாட்டு தளம் இன்னும் பெஸ்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு நல்லா இருக்குன்றத மனசில் வச்சு இப்போ தற்சமயங்களில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த விளையாட்டு போட்டிகள், அது மாவட்ட அளவிலான போட்டியாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஈவன் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் அப்படின்ற ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேட்டிங் விளையாட்டு தளம் வந்து முறையாக இருக்கும்.
ம். ம்.
அங்கே நம்ம செலவுகளை பொருட்படுத்தாமல் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிறப்பாக விளையாடி உயர்வதற்காக அந்த மாதிரி தளங்களிலே நாங்கள் இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பொதுவாக எந்த வயது நபர் சார் அதிகமாக வந்து உங்கள் ஸ்கேட்டிங் டீமில் இருக்காங்க?
இந்த விளையாட்டு பார்த்தீங்கன்னா 4 வயசுலேருந்து கற்றுக்கலாம். ஏன் 4?
இப்போ நான் நினச்சாலும் என்னால் கற்றுக்க முடியுமா?
கண்டிப்பாக
ஃபீமேல்ஸ் அதிகமாகவும்?
கண்டிப்பாக ஃபீமேல்ஸ் தான் நிறையாவும் இருக்கிறாங்க இந்த விளையாட்டு துறையில்.
ஓகே. ஓகே.
4 வயசுலேருந்து எந்த குழந்தை வேணாலும் இந்த ஸ்கேட்டிங் விளையாட்டு விளையாடலாம்.
ஆரம்பத்தில் கற்றுக்கிறவங்க குறிப்பாக எவ்வளோ நேரம் சார் டைம் ஒதுக்கணும் இந்த பயிற்சிக்கு?
சுமாராக ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 2 மணி நேரம் விளையாண்டா போதும்.
ஓகே.
ஒரு 2 மணி நேரம் ஆரோக்கியமான பயிற்சி போதுமானது.
இப்போ நம்ம பேசும்போது ஸ்கேட்டிங் பற்றி எனக்கே நிறைய புதுவிதமான தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஸ்கேட்டிங் பற்றி தெரியாத நிறைய நபர்களுக்கு இது பற்றின ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் நீங்கள் சொன்ன தகவல்கள். இப்போ வந்து உங்களோட எதிர்கால திட்டம் என்ன அப்படின்றத மட்டும் என் கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
எதிர்கால திட்டம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ப்ரைமரிலி 2 விஷன்.
ம்.
ஒன்று, நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்கேட்டிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெஸ்ட்டு ஸ்கேட்டிங் ரிங்க்கு ஒன்று உருவாக்கணும். அது எங்கள் அசோசியேஷன் சார்பாக சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துலையே இந்த பயிற்சி தளம் உருவாக்கணுன்றது வந்து எங்களுடைய எதிர்கால கனவு. அது எதிர்கால கனவாக இருந்தாலும் மிக விரைவில் வந்து அதை செயல்படுத்துவோன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது செயல்படுத்தப்படும்.
ஓகே.
இன்னொன்று, எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இந்த விளையாட்டை வந்து எல்லா தரம் மக்களுக்கும் நம்ம கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள் வரை இந்த விளையாட்டை நாங்கள் கொண்டு சேர்த்துட்டோம்.
ம்.
பட் இன்னும் இதில் ஏதாவது பண்ணணுன்ற ஒரு துடிப்பு எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
அதனால் நாங்கள் இந்த அசோசியேஷன் சார்பாக இந்த அசோசியேஷனோட செயலாளர், துணை செயலாளர், துணைத் தலைவர் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறோம்.
ம்.
என் தந்தை வந்து அவர் மறைவிற்கு பிறகு, அதாவது எங்கள் அம்மா, நான், என்னுடைய சகோதரன் எல்லாம் வாழ்வதற்காக ஒரு வீடு, இல்லம் உருவாக்கிட்டு அவர் மறைந்திருக்கிறார்.
ம். ம்.
அந்த வீட்டை, அந்த இல்லத்தை ஆதரவற்றோர்கள் இல்லமாக இப்போ இன்னும் ஓரிரு மாதத்தில் நாங்கள் வந்து மாற்ற போகிறோம்.
ஓகே.
அந்த இல்லத்தில் நம்ம தமிழ்நாடு ஏரோஸ்கேட்டோபால் அசோசியேஷன் அலுவலகமாக மாற்றி அப்பா அம்மாவே இல்லாத குழந்தைகள் இருக்காங்கல்ல, நாம் அந்த இல்லத்தில் தத்தெடுத்து நம்மளே வளர்த்து இந்த ஸ்கேட்டிங் பயிற்சியெல்லாம் கொடுத்து உலகளாவிய சாதனைகள் அவங்களையும் பெற வைக்க வேண்டும் அப்படின்றது எங்களுடைய எதிர்கால கனவு. இன்னும் ஓரிரு மாதத்திலேயே வந்து அதற்கான அடிப்படை வேலைகளை வந்து நாங்கள் தொடங்கவிருக்கிறோம் என்பதை உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக இப்போ பகிர்ந்துக்க விரும்புகிறேன் நான்.
ரொம்ப நன்றி சார். உங்களுடைய சாதனைகள் வந்து மென்மேலும் வளர்றதுக்கும் சமூகத்தில் உங்களுடைய பங்களிப்பை வந்து மக்களுக்கு சரியான விதத்தில் போய் சேரணும் அப்படின்றதும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றி.